எல்லோருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த 2026ஆம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்ட வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
2026 துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியுமா?
ஆமாம், ஒரு கலவையான ஆண்டுன்னு சொல்றாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லலாம். ஆனா குரு 10ஆம் இடத்துக்கு போறது கொஞ்சம் சவால்களை கொண்டு வருமாம்.
அப்படியா? ராகு கேது எல்லாம் எங்க இருக்காங்க?
ராகு 5ஆம் இடத்துல, கேது 11ஆம் இடத்துல இருக்காங்களாம். இது எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்குமாம். ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க.
புதுசா ஏதாவது ஆரம்பிக்கலாமா வேண்டாமா?
நல்லா யோசிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க. பொறுமையா இருக்கணும் போல.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும்னு நினைக்கிறேன். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி உறவுகள் எல்லாம் இன்னும் பலப்படுமாம்.
பெற்றோரோட ஆரோக்கியம்?
அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகமாகுமாம். நல்ல விஷயங்கள் வீட்ல நடக்கும்னு சொல்றாங்க. குழந்தைகளோட நேரம் செலவிடுறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்குமாம்.
தொழில் வியாபாரம் பத்தி என்ன சொல்றாங்க?
புது வாய்ப்புகள் நிறைய வருமாம். சனி நல்லா வேலை செஞ்சு அதுக்கு பலன் கொடுக்கும்னு சொல்றாங்க. புது பார்ட்னர்கள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்காம். ஆனா குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதால போட்டி அதிகமாகுமாம்.
அப்ப முதலீடு செய்யலாமா?
புது முதலீடு பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும்னு சொல்றாங்க.
வேலையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
புது பொறுப்புகள் நிறைய வருமாம். கூட வேலை பார்க்கறவங்களோட நல்லா பழகணும்னு சொல்றாங்க. ஆபீசர்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களாம். ப்ரொமோஷன், சம்பள உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்காம். ஆனா வேலை பளு அதிகமாகும்னு சொல்றாங்க.
புது வேலை தேடுறவங்களுக்கு
நல்ல வாய்ப்புகள் அமையும்னு சொல்றாங்க.
பண விஷயம் எப்படி இருக்கும்?
சுமாரா தான் இருக்குமாம். சனி எதிர்பாராத பணவரவு கொடுக்குமாம். கடன் அடைக்க வாய்ப்பு இருக்குமாம். ஆனா ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் செலவுகள் வருமாம்.
முதலீடு செய்யலாமா?
முதலீட்டுல கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. வீண் செலவுகளை தவிர்த்து சேமிக்கணும்னு சொல்றாங்க.
ஆரோக்கியம் பத்தி?
ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. சனி உடல் நலத்துல சில பிரச்சனைகளை கொண்டு வரலாம், முக்கியமா வயிறு சம்பந்தமா. சாப்பாட்டுல கவனம் செலுத்தணும். மன அழுத்தம் குறைக்க யோகா, தியானம் பண்ணலாம். உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
அப்பப்ப செக்கப் பண்ணிக்கணுமா?
ஆமாம், நல்லதுன்னு சொல்றாங்க.
குழந்தைங்கள பத்தி என்ன சொல்றாங்க?
நல்ல செய்திகள் கிடைக்குமாம். ஆனா ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆரோக்கியத்திலயும் அக்கறை காட்டணும்னு சொல்றாங்க. அவங்களோட நேரம் செலவிடுறது அவங்க வளர்ச்சிக்கு உதவுமாம்.
பயணங்கள் பத்தி?
நிறைய பயணங்கள் வருமாம். ராகு ஆன்மீக பயணங்களை கொடுக்குமாம். பிசினஸ் டிராவல்ஸ் லாபம் கொடுக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கும் வாய்ப்பு இருக்காம்.
பயணங்கள்ல கவனமா இருக்கணுமா?
ஆமாம், புது இடங்களுக்கு போகும்போது முன்னெச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க.
அப்ப மொத்தத்துல 2026 துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு சவாலான ஆண்டாகவும் அதே சமயம் நிறைய புது வாய்ப்புகளை கொடுக்கிற ஆண்டாகவும் இருக்குமாம். கடினமா உழைச்சா வெற்றி பெறலாம். கடவுள் பக்தி மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்னு சொல்றாங்க. சவால்களை தைரியமா எதிர்கொள்ளணும். வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்குமாம். இதெல்லாம் கேட்டா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா?
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.